அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். தனுசு ராசினருக்கு மூன்றில் புதன், நான்கில் சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ஐந்தில் சந்திரன், ஆறில் குரு, ஏழில் செவ்வாய், பத்தில் கேது இருக்கிறார். புதனோடு இணைந்திருப்பதால் புத சுக்கிர யோகம் உருவாகிறது. சிலருக்கு நீச்சபங்க ராஜயோகம் உருவாகிறது. புதிய ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். புனித பயணங்களும் தங்களுக்கு ஏற்படலாம். அடுத்து தொழில் வளர்ச்சி உண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் துரிதமாக நடைபெறும். பிள்ளைகள் வழியில் வந்த பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக நல்ல முடிவுக்கு வரும். வியாபார விரோதம் விலகும். தொழில் வளர்ச்சி உண்டு. கடன் சுமை குறைய புதிய யுக்திகளை கையாளுவீர். அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கலாம். புதன் வக்கர இயக்கத்தில் கும்பராசிக்கு வருகிறார். உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் புதனால் நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். குறிப்பாக கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கடல் தாண்டி மேல் படிப்பு செல்ல நினைத்தவர்கள் தாராளமாக செல்லலாம். வெளிநாடு செல்லலாம், வெளிமாநிலம் செல்லலாம். மாமன் மைத்துனர் வழியில் நடைபெறும் மங்கள நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். சேமிப்பு அதிகரிக்கும். தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சிகளுக்கு கேட்ட இடத்தில் தொகை கிடைக்கும். நன்மைகள் உண்டாகும். போட்டிக்கடை வைத்தோர் விலகுவர். பொருளாதார நிலை உயரும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விஆர்எஸ் பெற்று சுய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். அடுத்து சுக்கிர பகவான் வக்கரம் அடைகிறார். நன்மைதான். உங்கள் ராசிநாதன் குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகம் என்பதாலும் ஆறு பதினோராம் இடத்துக்கு அதிபதி ஆனவர் என்பதாலும் உடல் ஆரோக்கியம் சீராகும். உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். உத்தியோகம் முன்னேற்றம் உண்டு. ஆனால் பொருளாதாரத்தில் பற்றாக்குறை ஏற்படும். ஒரு கடனை அடைக்கக்கூடிய நிலை மாறி மற்றொரு கடன் ஏற்படலாம். வேற்று முன்னேற்ற பாதையில் சறுக்கல்கள் ஏற்படலாம். இது ஏற்படாமல் இருக்க தசா புத்திக்கேற்ப தெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். பங்குனி இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய் நீச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியானவர் செவ்வாய். பிள்ளைகளால் பிரச்சனை வரலாம். அவர்களை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்ள வேண்டும். பூர்வீக சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கியதில் பிரச்சனை ஏற்படும். குடும்பத்தில் நிலவும் குழப்பங்கள் அகல விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரம் இது. அதே சமயம் பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு யோகமான மாதம் இது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சி திருப்தி தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி உண்டு. கலைஞர்களுக்கு காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பார். ஆகவே கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.